ஆத்தாட அருள் வேணுமெண்டா அடுத்த வீடியோவுக்கு போகாம இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. எல்லா தமிழர்களுக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு தீர்வு கிடைக்க போற வருஷமா அமைய போகுது.
ம் தீபாவளிக்கு முடிஞ்சு இப்போ வருஷத்துக்கா?
நீங்கள் முதல் வாங்கின அல்லது முதல் கொடுத்த கடன்கள் எல்லாமே உடனே அடுத்த வருஷத்துல வந்து சேரும். எந்த பேமெண்ட் தருவீர்கள் தானே?
ஓ, மேனேஜ்மெண்ட்டை கதைச்சிருக்கு, நீங்கள் வீட்டை போகிறதுக்குள்ளே வந்துடும்.
என்னன்னு சொன்னா எனக்கும் கடவுளுக்கும் இடையிலான அந்த கம்யூனிகேஷன் நீ கதைக்கிறதால இடைஞ்சலா இருக்குது. சரியா? இடையில நீ கதைக்காத. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன நான் மாரியம்மா ஒரு மாதிரியான ஆளுண்டு.
எடுத்துட்டு வர்றதுக்கு தெரியுது பார்க்க.
நீங்கள் சும்மா அந்த சீண்டல்கள் எல்லாம் மெட்டவைய கதைக்கிற மாதிரி கதைக்க கூடாதம்மா, சரியா? இப்ப நான் உன்னோட கதைக்கிறேன் தானே, இது எனக்கு நீ நாளை கட்டினா எனக்கு தெரியாது ஏன்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா அங்க இருந்து எனக்கு வரும். இந்த கால புள்ளிகளை கொஞ்சம் பாருங்கோ. நான் தனுசு ராசிய சொன்னேனா அவன்டி உன்னை பெத்தாம் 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 கையில கிடைச்சா செத்தா செத்தா.
அம்மா அம்மாவோட கதைக்கிறேன்னுட்டு என்ன பாட்டு படிச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ, நேற்று பிக் பாஸ் பார்த்தனானே. அதம்மா நானும் அவையும் கதைக்கிற கோட்.
சரி, அதெல்லாம் விடுங்க.
அம்மா ஒரு தேவை இருந்தா அம்மா பரிகாரங்களை செஞ்சாதான் நடக்கும். இதை செய்கிறதால அவர் சில நேரங்கள்ல தேர்தலில் ஜெயிக்கலாம்
ஓ, அவர் இதை செஞ்சு தேர்தலில் ஜெயிக்கணும்.
ஜெயிக்கலாம் உக்ரைன் போர் கூட முடிவடையலாம். இருவா
இந்த டிவி அந்த டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மலர இருக்கும் எங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பலன்களை எங்களோட பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட சிகாமணி என்று சொல்லலாம், கலாமணி என்று சொல்லலாம், கோவில்மணி என்று கூட சொல்லலாம். அந்த மாதிரி அழைக்கப்படுகின்ற ஆத்தா மாரி அம்மா அவங்க தான் வந்து எங்களுடைய கலையகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவரோட தான் இன்றைய தினம் எங்களுடைய நேர்காணல் இருக்க போகிறது. வணக்கம் அம்மா. இந்த எழுத இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பலன்கள் சார்ந்து எங்களுடைய மக்களுக்கு நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை சொல்ல விரும்புறீங்க?
ம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லா தமிழர்களுக்கும் ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போகுது.
என்னம்மா நீங்களும் அரசியல்வாதிகள் மாதிரி ஜோக் அடிக்கிறீங்க,
எல்லா தமிழர்கள் எல்லா மக்களுக்கும் ஒரு நல்ல ஆண்டா இருக்க போகுது. குறிப்பா இதை நோட் பண்ணுங்க எல்லாரும். இந்த விஷயம் நான் சொன்னால் நடக்கும். நான் சொல்ற விடயங்கள் பெரும்பாலும் நடக்கும். அதிலையும் சில நாடுகள் வந்து காணாம போக போகுது. குறிப்பா எனக்கு அது அருள் வந்து சொல்லி கொண்டிருக்குது. அந்த காணாம போன நகரங்கள் எல்லாமே கிடைக்க போகுது.
கமலஹாசன் மாதிரி கதைக்கிறீங்க.
அதிலையும் குறிப்பா நல்லது நடக்க இருக்கிறவர்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்க இருக்கிறவர்களுக்கு கெட்டது நடந்தே தீரும்.
இல்லை நீங்க
இது ஆத்தாளுடைய வாக்கம்மா, சரியோ?
இல்லை நீங்க
இத வந்து நீங்க குறுக்க குறுக்க கதைச்சா ஆத்தாள் டிஸ்டர்ப் ஆயிடுவாம்மா. ஓகே, ஆத்தாள் வந்து எனக்கு இவ்வளவு விஷயத்தையும் சொல்லி இருக்கிறா. அதனால வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழர்களுக்கு ஒரு நல்ல வருடமாக இருக்க போகுது.
ஆமா, தமிழர்களுக்கு நல்லது நல்லதுன்னு சொல்றீங்க, என்ன நல்லது நடக்கும்னு சொல்லி சொல்லுங்க.
எல்லா தமிழர்களுக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு தீர்வு கிடைக்க போற வருஷமா அமைய போகுது.
ம் தீபாவளிக்கு முடிஞ்சு இப்போ வருஷத்துக்கா?
இந்த புள்ள இந்த மெட்டாக்கள் இந்த டிக்டாக்ல ரீல் செய்கிறவே செலிபிரிட்டிகளை கூட்டிக் கொண்டு வந்து அந்த கலாய்க்கிறது அவமானப்படுத்துற மாதிரி என்னோட நீங்கள் இந்த இன்டர்வியூவை இப்படி வைக்காதீங்க, சரியா? நான் சொன்னா சொன்னது வேத வாக்கு. மாரியம்மாள் ஒரு மாதிரியான ஆள், என்னோட இந்த சேட்டியெல்லாம் வச்சு கொள்ளாதீங்கோ.
என்ன மாதிரி என்ன மாதிரி?
நான் சொல்றதெல்லாம் நடக்கும், நீங்கள் வேணுமெண்டா பாருங்கோ. அடுத்த வருஷம் எல்லாருக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமா மாறும்.
சரி, நீங்க கதைக்கிறது ஒன்றுமே விளங்க மாட்டேங்குதே, புதிராக இருக்கு எல்லாமே. என்ன மேல யாராவது வராங்களா?
சரியா? ஓகே, உங்க உங்க
தனி தனியாக கதைக்கிறீங்க இருக்கீங்களா?
ஓகே பிள்ளை, நான் வந்து கடவுளோட எப்பவுமே கதைச்சு கொண்டிருப்பேன். கதைக்கிற நேரம் இப்படி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
எனக்கு யாரும் தெரியலையாங்க.
காத்தால் வந்து உங்களோட கண்ணுக்குள்ள தெரிய மாட்டா, கடவுள் வந்து என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவார். இப்ப நீங்க என்னதுக்கு கூப்பிட்ட நீங்கள் என்ன?
சரி சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க?
அதுதான் சொல்லி கிடக்கே. நீங்கள் எல்லாருமே சரியா இந்த அடுத்த வருடத்துல வேலையை முடிச்சு வீட்டை போறதுக்கு இடையில உங்களுக்கு தேவையான காசுகள் வந்து சேரும். நீங்கள் முதல் வாங்கின அல்லது முதல் கொடுத்த கடன்கள் எல்லாமே உடனே அடுத்த வருஷத்துல வந்து சேரும். இங்க எந்த பேமெண்ட் தருவீர்கள் தானே?
ஓ, மேனேஜ்மெண்ட்டை கதைச்சிருக்கு, நீங்கள் வீட்டை போகிறதுக்குள்ளே வந்துடும்.
சரி. மற்றபடி எல்லாருக்குமே பணம், சந்தோஷம், செழிப்பு, எல்லாருடைய வாழ்க்கையும் செழிப்பாக மாறப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடம்.
எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு, அதோட வந்து எந்தெந்த ராசிகள் வந்து உச்சத்துல இருக்குன்ற ஒரு விஷயத்த நீங்க விரிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கு மாரியம்மா.
ஆ ராசிகளை பத்தி சொல்ல போனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கும்பராசி நேயர்கள் இருக்கணுமே, கும்பராசி நேயர்களுக்கு ஒரு அமோகமான நாள், அமோகமான வருடமா இருக்கு.
ம்
ஏன் சொல்லுங்க பாப்போம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு அம்மா புதன் வந்து எழுபத்தி எட்டாவது இலக்கத்தில இருக்கிற எழுபத்தி எட்டாவது இடத்துல இருக்கிறதால இந்த கும்பராசிக்காரர்களுக்கு
எழுபத்தி எட்டோ எழுபத்தி எட்டோ எட்டு ஏழு ஒன்பது என்று தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்க பிள்ளை வீட்டு நம்பர்கள் எழுபத்தெட்டு எழுபத்தொன்பது இருக்கிற மாதிரி இது வராதா? இங்க பாரு, நீ இடையில கதைக்காத, நான் கோவிச்சிருவேன் பிறகு. என்னன்னு சொன்னா எனக்கும் கடவுளுக்கும் இடையிலான அந்த கம்யூனிகேஷன் நீ கதைக்கிறதால இடைஞ்சலா இருக்குது, சரியா? இடையில நீ கதைக்காத. ஓ ஆ சரி சரி சரி, நான் நான் சொல்லிடுறேன், நம்ம சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
என்ன தனியாக கதை
இந்த எழுபத்து எட்டாவது இடத்துல இருக்கிறதால இந்த கும்பராசிக்காரர்கள் என்ன காரியத்தை எடுத்தாலும் அது நல்லதுல தான் போய் முடியும். நீ சனியனில தலையை தூக்கி வச்சாலும் சனியனே உன்னிட்ட வந்தாலும் நீ நல்லதுல தான் போய் முடிய போகுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும். ம் இந்த கும்பத்துக்கு அடுத்து இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு
மற்ற ராசியில
என்னண்டா, கன்னி ராசிக்காரர்களுக்கு இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல திருமணம் ஆகாதவர்கள் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலாம் மாசத்துக்கு இடையில இவர்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
இல்லைண்டா
இல்லையண்டா இவைக்கு எண்ணி நாலு பேருக்கு கல்யாணம் நடக்காது.
என்னம்மா விசர்கதை கதைக்கிறீங்க? நகை விற்கிற விலைக்கு இப்ப கல்யாணம் கட்டலுமா? ஒரு மாசத்துல நகை வாங்கணும், சாப்பாடு போடணும், மண்டபம் பார்க்கணும், இதுக்கெல்லாம் யாரு காசு கொடுப்பா? நீங்க கொடுப்பீங்களா?
அம்மாச்சி, அது உங்களோட பிரச்சனைகள் அம்மா. நீங்கள் சின்னஞ்சிறுசுகள் நிறைய கதைப்பியல். எனக்கு அவ அருள் தந்துட்டா அவ சொல்றதுதான் என்ற வாக்கு.
உங்கள்
நான் வந்து இதுல இருந்து சும்மா கதைக்கல. அவ எனக்கு எனக்கு கம்யூனிகேஷன் கொடுத்து கொண்டு இருக்கிறா. நான் அவாண்ட வார்த்தைகளை வெளியில தவறனே தவிர,
இப்படிதான் உங்களை மாதிரி ஒரு சில ஆட்கள் இருந்தா போதும், ஊர்ல இருக்க குஞ்சு குருமானா இழுத்துட்டு வர்றதுக்கு
நான் ஆரம்பத்திலேயே சொன்ன நான் மாரியம்மா ஒரு மாதிரியான ஆளுண்டு.
தெரியுது பார்க்க.
நீங்கள் சும்மா அந்த சீண்டல்கள் எல்லாம் மெட்டவைய கதைக்கிற மாதிரி கதைக்க கூடாதம்மா, சரியா? என்ன சந்தேகப்படுறியா நீ? ஆ, நீ என்ன ராசி முதல் இங்க கொண்டா உந்த கைய, உந்த கைய பார்த்து சொன்னா உனக்கு தெரியும் தானே. இங்க கொண்டா,
கண்ணு தெரியுமா
இங்க உனக்கு தனுசு வந்து உனக்கு பின்னாலேயே வாரதால உனக்கு எண்ணி ஒரு நாலு மாசம் சரியான கஷ்டமான சூழ்நிலை.
உங்களுக்கு? எப்படி தெரியும்? நான் அம்மாட்டே சொல்லலையே தனுஷ் எனக்கு பின்னுக்கு வரானாண்டு.
எனக்கு அங்க இருந்து வரும் அம்மா ஆணை. நான் வார்த்தைகளால கதைக்கிறேன். நான் அங்க இருந்து வார என்ற அந்த வார்த்தைகளை வந்து அப்படியே வெளிப்படுத்துவேன். இப்ப நான் உன்னோட கதைக்கிறேன் தானே, இது எனக்கு நீ நாளை கட்டினா எனக்கு தெரியாது ஏன்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா அங்க இருந்து எனக்கு வரும். எண்ணி நாலு மாசத்துக்கு இந்த தனுசு உனக்கு பின்னால வாரதால உன்னட்ட இருக்கிறத எல்லாம் புட்டு கொண்டு போக போகுது.
எனக்கு அது தெரியல, நான் யாருக்குமே சொல்லல. உங்களுக்கு எப்படி தெரியுமா அவன் எனக்கு பின்னுக்கு வாரானண்டு?
அதுதானே அம்மா நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் வெறும் கூடம்மா, அங்க இருந்து வார வசனத்தை நான் கதைக்கிறனே தவிர நான் சகலமும் அறிந்தவள் என்று சொல்ல வரையில. எனக்கு அங்க இருந்து அறிந்த விடயங்கள் எல்லாம் வரும்.
அது இருக்கட்டும் அம்மா. சரி, நான் அவனுக்கு என்ன சொல்ல இப்ப? ஓம் சொல்லுவா இல்லாட்டி வேணான்னு சொல்லவா? அப்பவும் சொன்னான் அந்த நாய்க்கு ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்து எனக்கு பின்னுக்கு வந்து கொண்டே இருக்கு, ஆக்கள் பாப்பினண்டா வராதுன்னு சொன்னான். கேட்டானா லவ் லவ் எனக்கு பின்னுக்கு அலைஞ்சு கொண்டு இருக்கிறான். என்ன சொல்ல நான் அவனுக்கு?
என்ன சொல்லவா
அவன் தனுஷ், அவனுக்கு தான்.
கடவுளே, இந்த கால புள்ளிகளை கொஞ்சம் பாருங்கோ. நான் தனுசு ராசிய சொன்னேனா?
நான் அதானே பார்த்தேன், என்னடா எந்த லைஃப்ல நடக்கிறதெல்லாம் இவாக்கு அப்படி தெரியுதுண்டு.
தனுசு உனக்கு பின்னால் இருக்கிறதா? இங்க வேற இன்னொன்று, நீ இந்த வாயை இப்படியே காட்டிக்கொண்டு இருந்தியேண்டா உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் உன்னட்ட இப்ப உனக்கு ஒரு நிரந்தரமான வேலை இல்லை.
வேற என்னத்தை காட்டுறது?
உண்மையா
இல்லை, இது நிரந்தரமான வேலை தான் எனக்கு.
இல்ல? நீ வந்து மனசால சொல்றியே தவிர, அறிவால சொல்றியே தவிர மனசார நீ சொல்லிட. நான் சொல்றேன் உன்னை பற்றி, உனக்கு நிரந்தர வேலை இல்லை, நிரந்தர சம்பளம் இல்லை, மனசுல நிம்மதி இல்லை. நீ வந்து வெறும் ஓடும் தசையுமா வாழுற.
இல்லையா?
இல்லை
உன்னட்ட சந்தோஷமே இல்லை. நீ இந்த வெளி உலகத்துக்கு சந்தோஷமா காட்டணுமென்று நினைக்கிற.
அம்மா, எப்படி அம்மா உங்களால் அப்படி எல்லாத்தையும் பார்த்த மாதிரியே சொல்றீங்க?
அதுதானே அம்மா நான் வந்ததுல இருந்து சொல்றேன். அங்க எனக்கு தகவல் வரும், நான் வாயிலிருந்து சொல்லுவேன்.
ஓமம்மா, நான் வந்து இவனால் சம்பளமும் தர மாட்டானுங்க, ஏதோ இந்த சின்ன வேலையே பெரிய வேலைன்னு சொல்லி ஃபேஸ்புக்லேயும் டிக்டாக்லேயும் போட்டு எல்லாரையும் நம்ப வச்சு கொண்டிருக்கேன். மாதம் ஐயாயிரம் ரூபா இருந்தாலே பெரிய விஷயம். எப்படியாவது எனக்கு இந்த ஷோவை ஓட வச்சுட்டேன்னு சொன்னால் எனக்கு ஏதாவது பார்த்துக்கிட்டு தருவாங்க. இந்த வேலையும் எனக்கு நிரந்தரமான வேலை இல்லைம்மா. நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஏதோ ட்ரெயினியாக வந்து ஒரு தொகுப்பாளினியாக இந்த ஷோவை மட்டும் செஞ்சுட்டு போகிறேன். அதோட நீங்கள் அந்த மனக்குழப்பம் என்று சொன்னீங்க. எந்த மனசுல குழப்பம் இருக்குன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும், நான் சகலமும் அறிந்தவள். அது சரி, அப்படி என்ன குழப்பம் உன் மனசுல?
ஐயோ, அதை ஏன் கேட்குறீங்க? இரவுக்கு கொத்து ரொட்டி சாப்பிட்றதா இல்லாட்டி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றதான்னு தான் நான் யோசிச்சு கொண்டு இருந்தேன் அனுர நேரம்.
சரிதான், இந்த வயசுல உன் மனசுல இருக்கிற குழப்பம் எனக்கு விளங்குது. இந்த இந்த வாசல்ல இருந்து வலப்பக்கம் போய் இடப்பக்கம் திரும்பி அந்த முன் ரோட்டுல ஒரு கடை ஒன்று இருக்குல்ல,
அது பிரியாணி கடையல்லோ?
அந்த கடையில ஆறு மணிக்கு பிறகு ஆஃபர் போடுவான். சரியா?
ஆ,
யாழ்ப்பாணத்து புட்டுண்டு வாங்கி சாப்பிடு.
அப்போ நீங்கள் மட்டும் சாப்பிடுவீங்க?
யாழ்ப்பாணத்து புட்டும் ஆட்டிறைச்சி கறியும் சாப்பிடு, நல்லா இருக்கு.
அடே அடே, தண்ணி எடுத்துட்டு வாங்கடா, ஆத்தாக்கு இருமுது. கொண்டு வாங்க கொண்டு வாங்க இதில்.
புள்ள தண்ணியா தண்ணியா?
ஓ என்ன சும்மா இருங்க, கேமரா ஆன்ல வேற இருக்கு. அது சரி, நீங்கள் தண்ணியெல்லாம் அடிப்பீங்களா?
நான் அம்மா முற்றும் துறந்தவள். உனக்கு அடிக்கடி சொல்லி கொண்டிருக்க என்னால இயலாது.
எல்லாம் மூடி
நீ என்ன டெஸ்ட் பண்ணி பாக்குறியா? ஆ, டெஸ்ட் பண்ணி பாக்குறியா? நான் உனக்கு ஒரு சாம்பிள் ஒன்று காட்டவா உனக்கு? ஆ, இப்ப லிங்கத்தை வர வைக்கவா?
ம் காட்டுங்க.
இதுல இதுல இந்த ஸ்பாட்லயே வர வைக்கவா? இருவா.
என்ன ஒன்றையும் காண இல்லை, ஏதோ வர மாட்டீங்க. இப்படி இப்படின்றீங்க, ஒன்றையும் வந்து பாட காணல.
அதுதான் பிள்ளை, அந்த சிசியோ பிசியோ அதில் இப்படி அம்மா லாஜி இப்படி இதண்டேக்க அதில் ஒரு லிங்கம் வர மாதிரி வையுங்க. இதுக்கு தானே பச்சை கலர் பெயிண்டெல்லாம் அடிச்சு வச்சுக்கிறீங்க. அங்கே எந்த முடியங்களை செய்கிறாங்களா? இவ்வளோ படிச்சிருக்கிறீங்களா உங்களுக்கு தெரியாதே.
நல்ல ஐடியாவா இருக்கு அண்ணா.
ஆ வையுங்க.
வைக்கலுமா அப்படி? ஓ,
அதெல்லாம் வைக்கலும் வைக்கலும் என்ன ஏழுமோ வைக்கலும். நான் எவ்வளவுக்கு வச்சிருக்கிறேன்.
இப்படிதான் ஒரே மாதிரி தெரியுறீங்க.
அதுதானம்மா, நீ வந்து என்ன சோதிக்கிறாயே தவிர நீ உண்ட உனக்கு உண்ட ப்ரோக்ராம் ஓட வேணுமில்ல, அதுக்கு ஒரு நான் தாரது நான் தார ஒரு பரிசு தான் அந்த லிங்கம். அதை நீ எடிட் பண்ணி வை. உண்ட ஓ உண்ட உண்ட இந்த வீடியோ எப்படி ஓடுதண்டு வே. சரியா? நீ நான் சொல்றது நீ கேள் முதல்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனுரோட ஆட்சி வந்து கலைஞ்சிருமா? விஜய் தேர்தலுக்கு வருவேரா, முதலமைச்சரா வேறா? இல்லைன்னு சொன்னா உக்ரைன்ல சண்டை முடிஞ்சிருமாம்மா? என்ன ஒன்றுக்கும் பதில் சொல்றீங்க இல்லை நீங்க?
நான் அவன்டி உன்னை பெத்தாம் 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 கையில கிடைச்சா செத்தா செத்தா.
அம்மா அம்மாவோட கதைக்கிறேன்னுட்டு என்ன பாட்டு படிச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ, நேற்று பிக் பாஸ் பார்த்தனானே. அதம்மா நானும் அவையும் கதைக்கிற கோட் வேர்டு அது அவைக்கு மட்டும்தான் விளங்கும்.
ஓ,
சரியா?
எனக்கு விளங்கு.
நீ வந்து என்ன கேட்ட, நீ நீ கேட்ட விடயங்களுக்கு எல்லாமே நடக்கிற விஷயங்கள் வந்தம்மா அதுகளுக்கு எல்லாம் ஒரு விஷயம் நடக்கணுமெண்டா அதுகளுக்கு பரிகாரம் இருக்கம்மா. சரியா? நீ ஒன்று செய். நீ சொன்ன மாதிரி அவர் தேர்தலில் ஜெயிக்க வேணுமென்றால் விஜயை இந்த ஆசிரமத்துக்கு வர சொல்.
விஜய் இங்க வரணும்.
ம் அதே மாதிரி
அவர் எங்க பிரச்சாரத்துக்கே போறதுக்கு வழி இல்லாம நிக்கிறே, அவர் இங்க வரணும். சரி, அதெல்லாம் விடுங்க.
அம்மா ஒரு தேவை இருந்தா அம்மா பரிகாரங்களை செஞ்சாதான் நடக்கும்.
சரி, யார் அனுர திசாநாயக்க அவர் உங்களை வந்து பார்க்கணும், எங்க நாட்டு ஜனாதிபதி.
அவர் வந்து எங்கட ஆசிரமத்துக்கு வந்து தியானத்துல ஈடுபட வேணும்.
அதை கூட நான் ஏற்றுக்கொள்ளுவேன் அம்மா. உக்ரைன் சண்டையில இருக்கிற மக்களை இங்க வர சொல்றீங்க பாருங்க, அந்த மக்கள் நாட்டை விட்டு வெளியே போயில்லாம கஷ்டப்படுவதால் உங்களை பார்க்கறதுக்கு இங்க வரணும்.
மக்களின் மனசுல நிம்மதி வேணுமெண்டா எல்லாரும் ஒரு நிமிஷம் தியானம் செய்ய வேணும். நீங்கள் எல்லாம் வீட்டுல இருந்து தியானம் செஞ்சா அங்க ஒன்றும் வராது. எந்த இந்த ஆசிரமத்துக்கு வந்து ஒரு ஒரு நிலையில உங்களுடைய மனசை நீங்க வச்சிருக்க வேணும்.
எங்க இருக்கு உங்களோட ஆசிரமம்?
அது அதுதான் இப்பத்தானமா ஆசிரமம் பார்த்து கொண்டிருக்கிறேன். எங்கேயும் காணி மலிவா இருந்தா சொல்லுங்க.
அது சரி, அதெல்லாம் இருக்கட்டும். வாரத்துக்கு நாங்க ஏதாவது காசு கட்டணுமாங்க?
வாரதுக்கம்மா என்ட்ரன்ஸில் மட்டும்தான் காசு. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து தியானங்கள்ல ஈடுபடுறதும் இறைவனோட நீங்கள் கதைக்கிறதும் உங்களோட கையில இருக்கு. அங்க வந்து தியானங்களை செய்யறதன் மூலமாக எங்களுடைய மனசும் உள்ளமும் அறிவும் வந்து ஒரு நிலையில இருக்கும். அதனால நாங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியை நோக்கி போகும். இதை செய்கிறதால அவர் சில நேரங்கள்ல தேர்தல்ல ஜெயிக்கலாம்
ஓ, அவர் இதை செஞ்சு தேர்தலில் ஜெயிக்கணும்.
ஜெயிக்கலாம். உக்ரைன் போர் கூட முடிவடையலாம். எல்லாம் உடைஞ்சிருந்ததெல்லாம் போரெல்லாம் நடந்து அது இதெல்லாம் அப்படி இருந்தது தானே. நீங்க ஒரு தியானம் அஞ்சு நிமிஷம் எந்த இதுல வந்து செய்வீங்களேண்டா பக்கண்டு எல்லாம் செல்வ செழிப்பாயிடும் ஒரு நிமிஷத்துல. எல்லாரும் நீங்கள் சொல்லுவீங்களா அவங்களுக்கு, எல்லாரும் என்னுடைய ஆசிரமத்துக்கு வாங்கோ, பிரதி சனிக்கிழமை தோறும் அங்க நடக்கிற சற்சங்கங்கள்ல நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கைய செல்வ செழிப்பா வச்சிருக்கலாம். வேற ஒரு நாளும் இல்ல, பிரதி சனிக்கிழமையில மட்டும்.
எவ்வளவுமா என்ட்ரன்ஸ் ஃபீஸ்?
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் அம்மா பெருசா ஒன்றும் இல்லை, நாங்கள் டொலர்ல தான் எடுக்கிறோம்.
ஓ, டாலர்ல.
ம் அது வந்து நாங்கள் உங்களுக்கு நோட்டீஸ் அடித்து தருவோம். நான் வந்து பப்ளிக்கா காசு காசு இன்றைக்கு போகும் நாளைக்கு வரும் அம்மா. இறைவனோட நாங்கள் பயணம் செஞ்சால் மட்டுமே எல்லாருக்கும் நல்ல விடயங்கள் கைகூடும். அது நான் அந்த உங்களோட சீட்டு இருக்கு தானே அம்மா, அந்த சீட்டில் நாங்கள் எல்லாம் புக் பண்ணி தருவோம். இங்கே அந்த பேங்க் அக்கௌண்ட்டுகள் அது இதுவெல்லாம் கீழே போடுவீங்க தானே.
ம்,
ஆ அதை நீங்கள் என்ன செய்யுங்கம்மா, மறக்காம அந்த மூன்று பேருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த மூன்று பேரையும் எந்த தியான வகுப்புல வந்து ஈடுபட சொல்லுங்க. சரியோ?
ஈடுபட்டா
கன நேரம் இல்லை, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மணி தியானம்.
அவைண்ட வாழ்க்கையில எவ்வளவோ நாட்களை வீணடிக்கிறாங்க. ஒரு மணித்தியாலம் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் கடவுளுக்காக ஒதுக்கி நீங்கள் என்றா அடுத்த உங்களோட தலைமுறையே நல்லா இருக்கு.
அது சரியம்மா, கடவுளுக்காக நாங்கள் வந்து தினந்தோறும் ஒரு மணத்தியாலயம் ஒதுக்குறதுல தப்பில்லை. எதுக்காக நாங்கள் உங்களோட ஆச்சிரமத்துக்கு வரணும்? அதை விட உங்கள்ட்ட ஆச்சிரமன்ற ஒன்றே இல்லையே, அங்கே எதுக்கு நீங்கள் எல்லாரையும் வர சொல்றீங்க?
அவை வந்தா தானே அம்மா நானும் ஒரு ஆச்சிரமத்தை திறக்க இயலும்.
அப்போ நீங்கள் மொத்தமாகவே ஒரு மணி மைண்டடாக தான் வந்து செயற்படுறீங்க. உங்களோட நோக்கம் என்ன?
என்ற நோக்கம் அம்மா, மக்கள் மத்தியில கலவரமில்லாத ஒரு அன்பையும் சுபீட்சத்தையும் கொண்டு போக வேண்டும். எனக்கு என்னோட இறைவன் கதை கேட்க எல்லாம் இந்த காலத்துல இருக்கிற ஆட்கள் வந்து நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வேலைக்கு போனா அங்க பிரச்சனை, நிறைய பேர் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாருக்கும் சரியான தீர்வு எல்லாரும் இறைவனோட கொஞ்சம் நேரம் செலவழிக்கிறோம்.
இப்படி சொல்லி சொல்லி நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிடுவீங்க போல இருக்கேம்மா.
எனக்கு காசு செலவழிக்க பஞ்சு பட்டியலேண்டா உங்களோட வாழ்க்கையில நீங்க எடுக்க போற விஷயங்கள் எல்லாமே தடப்படும். சரியா? இன்னொன்றுக்குள்ள நீ வந்து மாரியம்மாளை கோபப்படுத்துற மாதிரியே சங்கடமான விஷயங்களை நிறைய கதைச்சு போட்ட. நீ இப்ப அமர்த்தி வாசிக்கலே என்றால் நாளைக்கு உன் அம்மா விட்ட தனுசை பத்தின விஷயங்கள் எல்லாமே நான் சொல்ல வேண்டி வரும். நீ இதுல இப்ப அமர்த்தி வாசிக்கிறியா இல்ல நான் போய் உன் அம்மாட தனுசை பற்றி சொல்லவா? நீயே முடிவிடம்மா. மனசுல ஒன்றையும் வச்சிருக்காம மாரியம்மாள் சொன்ன மாதிரியே இந்த விஷயத்தை அம்மா என் எக்ஸ்ட்ரோவை அழகா முடிச்சு விடு. அதோட இந்த லிங்கம் வைக்கிறத மறந்து கூடாத. உன்ற வாழ்க்கையில லிங்கம் எப்படி விளையாடுதுன்னு நீ வேற.
ஐயோ, தனுசு பின்னுக்கு வரும்போதே வாழ்க்கையில் அம்போ அம்போன்னு இருக்குது, இதுக்குள்ள லிங்கம் வேற. அந்த டிவி டிவி நேயர்களே, சரி, நீங்கள் கேட்டிருப்பீங்க அம்மா சொன்ன எல்லா விஷயத்தையும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து எப்படி அமைய போகுதுன்றதே அம்மா சொன்னதுலேருந்து தெரிஞ்சிருக்கு. உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொன்னால் தயவு செய்து இதெல்லாம் நீங்கள் உங்களோட மைண்டுக்கு எடுத்துக்கொள்ளாதீங்க. இந்த மாதிரி பயனற்ற தகவல்களெல்லாம் உங்களை வழங்கினதுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை யாரும் பார்க்க மாட்டீங்க எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும். இருந்தாலும் அம்மாவோட ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போகலாம். சரியம்மா, அப்படியே எங்களுடைய நேயர்களை வந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க சொல்லி ஒரு வேண்டுகோள் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
உங்களோட டிவின்ற பேர் என்னம்மா?
அந்த டிவி இந்த டிவி.
அந்த டிவி இந்த டிவி நேயர்கள் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களேன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கை ஓஹோண்டு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாம எவனாச்சும் பார்த்தீங்களேண்டா எல்லாம் சரிதானே புள்ள சொல்லிட்டேன் புள்ள. அந்த லிங்கத்தை வடிவா வை, வெக்கைக்குள்ளேயே இப்படி இப்படி சூரிய ஒளி பின்னால தெரிகிற மாதிரி வை, நாலஞ்சு எடிட்டை போட்டு வை.
சரியம்மா.
அப்பதான் உன்ற வாழ்க்கையும் ஒளிரும், அம்மாட்ட வாழ்க்கையும் ஒளிரும். சரியோ? எல்லாருக்கும் வணக்கம்.